ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி ஈவினிங்க்கு வந்து ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். எதில் செய்ய போகிறேன்னா காலிஃப்ளவரில் ஒரு வடை செய்ய போகிறேன். அதுக்கு தேவையானதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த காலிஃப்ளவரை நல்லா பிரிச்சுட்டு அதை கொஞ்சம் வெந்நீரில் போட்டு நம்ம வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் தான் ப்ராசஸ் ஆரம்பிக்கணும். அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம், அதுக்கு தேவையானது வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் இஞ்சி பூண்டு, அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சோம்புத்தூள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த காலிஃப்ளவரை நான் பாயில் பண்ணிவிட்டு, அதாவது பாயில்னா உப்பு கொஞ்சம் போட்டு நம்ம எப்போதும் ஒரு கொதி விட்டுட்டு எடுப்போம் இல்லையா, அதே மாதிரி எடுத்து வச்சுட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் எப்படி இதை செய்கிறேன்றது உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், காலிஃப்ளவரை உப்பு போட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு நான் தண்ணியை வடிகட்டிட்டு ஆற வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து மிக்சியில் வந்து குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துட போகிறோம். ஆல்ரெடி இதில் உப்பு போட்டிருக்கனால இப்போ உப்பு போட வேண்டாம். வெங்காயம்லாம் போடுவோம்ல, பார்த்துட்டு போடுவோம். இப்போ இதை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். இங்கே வந்து எண்ணெய் சாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம், டீப் ஃப்ரை கிடையாது. அதனால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நான் வந்து காய விட்டுருக்கேன். இங்கே வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் வெட்டி வச்சாச்சு. இப்போ அதை அரைச்சிட்டு நம்ம வந்து போட வேண்டியதான். இது வந்து டீக்கு, நைட்டுக்கு ரசம் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்காக தான். தண்ணியே ஊற்றக்கூடாது, ஏன்னா அந்த காலிஃப்ளவர்லேயே தண்ணி இருக்கும். இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து இப்படி போட்டுக்கிறேன். சூடு ஆறுன பிறகு போடுங்க, அப்போ தான் மிக்சி வந்து நல்லா அரைப்படும். போட்டாச்சு. அடுத்தது நம்ம வெட்டி வச்சுருக்கோம்ல வெங்காயம், ஒரு கை வெங்காயம் போடுறேன். நீங்கள் வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா தானே இருக்கும். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா எல்லாம் போட்டாச்சு. அடுத்தது கொஞ்சம் போல இஞ்சியும் பூண்டு பேஸ்ட்டு. அப்படி உங்ககிட்ட பேஸ்ட் இல்லைன்னா இஞ்சியும் பூண்டும் இந்த காலிஃப்ளவர் அரைக்கணும்ல, அப்போ போட்டு அரைச்சிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், கொஞ்சம் கலருக்காக போட போகிறோம். மஞ்சத்தூள் கொஞ்சம், கொஞ்சம் போல் சோம்பு தூள். நீங்கள் சோம்பாக போடுறத விட சோம்பு தூள் போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். அடுத்தது தனி மிளகாத்தூள். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம். அடுத்தது கரம் மசாலா தூள், நல்லா ஸ்பைசியாக சூப்பராக இருக்கும். அடுத்தது இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட போகிறேன். இன்றைக்கி நான் அரிசி மாவு போடலை, அதுக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் மாவு போட போகிறேன். பெரிய ஸ்பூனுக்கு 1 போட்டிருக்கேன். நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப போட்டுக்கலாம். அடுத்தது பொட்டுக்கடலை மாவு, இது ஒரு ஸ்பூன் போடுறேன். இப்போ நம்ம அது எப்படி மாவு பார்த்தா கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா நம்ம மாவு போட்டுக்கலாம். தண்ணியே ஊற்ற வேண்டாம்.
கடலை மாவு போடக்கூடாதா?
போடலாம் போடலாம். கடலை மாவு பதிலாக தான் நம்ம பொட்டுக்கடலை மாவு போடுறோம், நல்லாயிருக்கும். அதுக்காக இதுவே தண்ணி ஊற்றாமல் எப்படி வருது பாருங்கள்.
ஒன்று போட்டு பார்ப்போம். உங்களுக்கு பிரிஞ்சிற மாதிரி இருந்ததுன்னா திரும்ப கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம். செம்ம போட்டுக்கலாம். ஒரு அரைக்கரண்டி போடுறேன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இது ஒரு அரைக்கரண்டி போடுறேன். அவ்வளோதான், எல்லாம் போட்டாச்சு. இப்போ உப்பு நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா நான் வந்து காலிஃப்ளவருக்கு மட்டும்தான் உப்பு போட்டேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம மாவு ஆட் பண்ணியிருக்கோம், வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கோம். இவ்வளோண்டு காலிஃப்ளவர் எடுத்து எவ்வளோ வந்துருக்கு பார்த்தீங்களா? மாவு போடுறதுனால வெங்காயம் போடுறதுனால இப்படி வந்துடும். தாராளமாக பத்தும். உப்பு இல்லை, உப்பே இல்லை, சுத்தமாக உப்பு இல்லை. போட்டேன் உப்பு. இப்போ இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இல்லைன்னா அங்கங்கே திட்டு திட்டா தெரியும். ஏன்னா எல்லாமே வெந்தது பார்த்தீங்களா, காலிஃப்ளவர் வெந்தது தானே, அதனால் உங்களுக்கு டீப் ஃப்ரை தேவையில்லை, சாலோ ஃப்ரையே போதும். இப்போ வேகலை அப்படின்னு பட்சத்தில் நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி உருண்டை வச்சுட்டு நமக்கு வேண்டிய ஷேப் எப்படி வேணுமோ அப்படி பண்ணி போட வேண்டியதுதான். இப்போ நான் வந்து இப்படி தான் போட போகிறேன். ஸ்கொயராக கூட போடலாம், அதெல்லாம் நம்ம விருப்பம் தான். இந்த கார்னர்லாம் இப்படி நல்லா இப்படி பண்ணிவிட்டு இப்படி போட்டுடலாம். இப்படி நம்ம தேவையானதை ஃபுல்லாக அதில் போட்டுட்டு எடுக்கும்போது உங்ககிட்ட எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு சைடு நல்லா ஒன்றுமே பண்ண வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. அது நல்லா வெந்ததுக்கப்புறம் திரும்ப போட்டுக்கலாம். அவ்வளோதான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான். பொட்டுக்கடலை போட்டுருக்கனால நல்லாயிருக்கும். அடுத்தது கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, நல்ல முருவலாக இருக்கும். அரிசி மாவை விட நீங்கள் கார்ன்ஃப்ளவர் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை அது ஒரு ஸ்பூன், இது ஒரு ஸ்பூன் கூட போடலாம். நான் 4 போடுறேன். போட்டுட்டு புரட்டி போட்டுட்டு அப்புறம் காமிக்கிறேன். அப்புறம் எடுத்துட்டு காமிக்கிறேன். ரொம்ப ஈஸி. அவ்வளோதான், 4 தான் போட முடியும். ஓகே, வந்துட்டுருக்கட்டும். திருப்பி போட்டுட்டு எடுக்கும்போது போட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் இதில் வந்து ஒரு 5 எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அடுத்து இதில் ஒரு 3 3 6 இருக்குது, மொத்தம் 11 வந்திருக்கு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம இப்படி அழகாக திருப்பி போட வரும். எண்ணெயும் குடிக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம கலந்த சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். ரசம் சாதம், சாம்பார் சாதம், டீக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். சூப்பரான காலிஃப்ளவர் வடை செஞ்சு பாருங்கள். எப்போதும் பொரியல், குருமா அப்படின்னு தான் பண்ணுறோம். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது நான் மொத்தமாக எடுத்துகிட்டு டீயும் போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், டீ போட்டேன். அடுத்தது காலிஃப்ளவர் வடையும் போட்டாச்சு. மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். 11 வந்தது. அதில் நான் ஒன்று சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. இப்போ டீயை சாப்பிட்டுட்டு ஒரு 1 இல்லைன்னா 2 சாப்பிடுவோம், மீதி அப்படியே வச்சு நைட்டுக்கு சாதத்தோடு தொட்டு சாப்பிடுவோம். இதுதான் ரொம்ப ஈஸி தான். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.